Welcome to Vasundhara Tamil channel. இன்றைக்கி வந்து மைதா மாவில் பூரி எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி காட்ட போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மைதா மாவு பூரி பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டுலேயே நம்ம வந்து மைதா மாவு வந்து ஜலிச்சிக்கிடலாங்க. நான் அரை கிலோ மாவில் வந்து உங்களுக்கு நான் பண்ணி காட்டுறேன் பூரி எப்படி பண்ணுறதுன்னு. எந்த மாவாக இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டே நம்ம வந்து ஜலிச்சிக்கிறணும். பாதி பாதியாக போட்டுக்கணும். ஒன்றும் இல்லைனாலும் பரவாயில்ல, ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் நம்ம வந்து ஜலிச்சிக்கிறணும். ஜலிச்சிக்கிட்டோம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோங்களா. இது வந்து சோடாப்பு. இப்போ நம்ம போண்டா பண்ணோம்னா நம்ம சோடா போட்டு தானே பண்ணுறோம். இதெல்லாம் வந்து எந்த ஒரு இதுவும் ஆகாது, நல்லது தான். சோடாப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோடாப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. சோடாப்பு உப்பு சேர்ந்ததுக்கப்புறம் நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. இதில் வந்து இப்போ 2 டீஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துனதுக்கப்புறமும் இது நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. சில பேர் மேலாப்புலேயே தடவி வைப்பாங்க. நம்ம இதுலேயே சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னா மாவு பிணையறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா மேலாப்பில் தடவி வச்சோம்னா ஒரு பக்கம் சேரும், மேலே மட்டும்தான் இருக்கும், கீழே லேயருக்கெல்லாம் போகாது. அதனால் நம்ம மாவு பிணையறதுக்கு முன்னையே நம்ம இது கூடவே சேர்த்துக்கிறது நல்லது. மாவு பிணையறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம தண்ணி ஊற்றி பிணைய போகிறதில்ல, பால் ஊற்றி தான் பிணைய போகிறோம். பால் பாருங்கள், புல்கிரீம் பால் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் பூரி நல்லா வரும். நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க.
சோடா போட்டிருக்கிறோம் இல்லையா, மாவு வந்து நல்லா இப்படி பிசைஞ்சிக்கணும். ஃபஸ்ட்லேயே நம்ம எண்ணெய் சேர்த்திட்டோம்னா நம்ம இந்த மாவு வந்து இதை இப்படி அடித்து காட்டுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் அடிக்கலாம் வேண்டியதில்லை. இப்படியே ஒரு 5 நிமிஷம் பிணைஞ்சால் போதும் மாவு. லைட்டாக இன்னும் கொஞ்சம் பால் தெளிச்சிக்கலாம். தெளித்து தெளித்து இப்படி பிசைஞ்சிக்கோங்க. நிறைய ஒரே வாட்டியே ஊற்றிடக்கூடாது. மாவு பிசைஞ்சாக்கா இந்த மாதிரி கையில் ஒட்டாத அளவுக்கு மாவு வரணும். ஒன்றுமே பால் ஊற்ற போகிறதில்ல. மாவு இப்படியே நல்லா பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இப்படி கையில் ஒட்டாது. நம்ம தண்ணியே சேர்க்கல, பால்லையே மாவு பிசைஞ்சிட்டு இப்படியே பிசைஞ்சிடணும். மேலாப்பில் எண்ணெய் தடவுனோம்னா அது ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கும், உள்ள வரைக்கும் போகாது. அதனால தான் மாவு பிணையிறப்பயே நம்ம எண்ணெய் வந்து 1/2 கிலோ மாவுக்கு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திடணும். பார்த்தீங்களா, கையிலேயே ஒட்டல. மாவு நல்லா இப்படி சாஃப்டாக இருக்கணும். அப்புறம் இதை வந்து நம்ம புளிக்கவும் விடலாம். இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் இருந்துச்சுன்னா இதில் வந்து இப்படி போட்டு வச்சுருவோம். அப்போ தான் சீக்கிரமாக புளிக்கும். இப்படியே இருக்கட்டுங்க. 15 நிமிஷம் இது நல்லா புளிக்கணும். இப்படியே இருக்கணும். மைதா மாவு பூரிக்கு வந்து இந்த மாதிரி ஒயிட்டு சென்னா தான் நல்லாயிருக்கும், ஒயிட்டு சுண்டல் தான் நல்லாயிருக்கும். இதை வந்து நான் காலையில் இருட்டோட ஊற போட்டேன். இது 6 மணிக்கு. அப்படி உங்களுக்கு அவசரமாக காலையிலேயே பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து நைட்டே ஊற போட்டுருங்க. நைட்டே ஊற போட்டோம்னாக்கா அது காலையில் இருந்து ஏழுங்காட்டி நல்லா ஊறிடும். இப்போ நான் இது 2 வாட்டி வாஷ் பண்ணிக்கிறலாம்.
ஒரு 5 மணி நேரம் ஊறினா போதும். நீங்கள் காலையில் மத்தியானத்துக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் காலையிலேயே ஊற போட்டுடலாம். இது பாருங்கள், இப்போ நான் ஊற போட்டு இப்போ 4-5 மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு வாட்டி வாஷ் பண்ணிட்டோம், இன்னொரு வாட்டி வாஷ் பண்ணிக்கலாம். குக்கரில் சேர்த்துடலாங்க. தண்ணி வந்து 2 மக்கு ஊற்றிக்கலாம். ஒயிட் சுண்டல் வந்து நான் 250 கிராம் 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். 2 மக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்க்கல, நம்ம அப்படியே தான் குக் பண்ண போகிறோம். இது வந்து 4 சீட்டு விடணும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டோம். இப்போ வச்சிடலாம் குக்கரை. 4 விசில் வரட்டுங்க. ஃபஸ்ட்டு சீட்டு இப்போ வரப்போகுதுங்க. ஃபஸ்ட்டு விசில் வரப்போகுது. இப்போ இன்னும் 3 விசில் வரணும். செகண்ட் சீட்டு வரப்போகுது. இப்போ பூரிக்கு வந்து நம்ம சலாடு பண்ணுறதுக்கு கேரட் ஒன்று எடுத்திருக்கேன், வெள்ளரிக்காய் ஒன்று எடுத்திருக்கேன். இதில் வந்து சீவிக்கலாம், அப்படியே தோல் நீக்கிக்கலாம். ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்குறோம். பச்சை மிளகா 5-6 மிளகா கட் பண்ணி வச்சுருக்குறோம், கீறி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நல்லா தோல் நீக்கிடுங்க. இப்போ வெள்ளரிக்காயும் அதே மாதிரி தோல் நீக்கிடலாம். வெள்ளரிக்காயும் தோல் நீக்கிட்டோம். இப்போ இது ரெண்டையும் வாஷ் பண்ணிக்கிடலாம்.
வெள்ளரிக்காயை இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாங்க. சலாடுக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இப்படி கேரட்டும் கட் பண்ணிக்கலாம். இதையும் கட் பண்ணிக்கலாங்க. இப்படியும் கட் பண்ணிக்கலாம். இப்படி நீட்டமாகவும் கட் பண்ணிக்கலாம் சலாடுக்கு. இப்படி கட் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். இப்படி நீட்டாகவும் கட் பண்ணிக்கோங்க. இல்லை குறுக்கு வாக்கில் வேணாலும் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. சலாடுக்கு வந்து இதெல்லாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இதையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேரட்டும் நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். இதெல்லாம் இந்த பவுலில் சேர்த்திடலாம். கேரட்டும் வெள்ளரிக்காய் வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்திட்டோம். இது வந்து பச்சை மிளகாய் காரத்துக்கு பச்சை மிளகாயும் சேர்த்துட்டோம். இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் பாருங்கள் உப்பு சேர்த்துடலாம். அரை லெமன் பாருங்கள், அரை லெமன் வந்து சேர்த்துருங்க. நல்லா இதை பிழிஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் நிறைய சலாடு பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ சால்ட்டு, லெமனு இதெல்லாம் போட்டோம். பச்சை மிளகா, ஆனியன் இதெல்லாமே. இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்குவோம். சலாடு வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது ஒரு பக்கம் வச்சுருவோம். பூரி குழம்பு தாளிக்கிறதுக்கு நான் 3 டொமேட்டோ எடுத்துருக்கிறேன், 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து கட் பண்ணிக்கலாம். இதை இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க. நல்லா பெரிய தக்காளியாக 3 தக்காளி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பச்சையாக இது போட்டோம்னா இதாக இருக்கும், அதனால் அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 3 தக்காளியும் கட் பண்ணிட்டோம். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிடலாம். ஒயிட் சுண்டல் தாளிப்பு போடுறதுக்கு 3 தக்காளி, தேவையான அளவு கொத்தமல்லி தழை, சீரகம் 1 டீஸ்பூனு, 3 டீஸ்பூனு சமையல் எண்ணெய், தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் 1 டீஸ்பூனு, சுண்டல் மசாலா 1.5 ஸ்பூனு, தனியா பவுடர் வந்து 2 ஸ்பூனு. இப்போ நம்ம வந்து சுண்டல் வேவிச்சு வச்சுருக்குறோம். அதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சுண்டல் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தாளி போட்டுக்கலாம். நல்லா கரண்டியில் இந்த மாதிரி லைட்டாக இப்படி மசிச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. நீங்கள் நைட்டே ஊற போட்டிங்கன்னா காலையில் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி ஆயிரும். 5-6 மணி நேரம் இது ஊறணும். நைட்டு ஃபுல்லாக ஊறிச்சுனாவே ரெடி ஆயிரும். இப்போ நம்ம தாளி போட்டுக்கலாம். அரை டீஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துருங்க.
உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துடலாம். அப்புறம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. முன்னையே நம்ம சால்ட்டு சேர்த்திட்டோம்னா சுண்டல் வந்து வேகாது. அதனால தான் வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்க்கணும்.
ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். 3 டீஸ்பூனு எண்ணெய் சேர்த்துருங்க. 2 நிமிஷம் சூடாகட்டுங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இந்த ஒயிட்டு சுண்டல் குழம்புக்கு வந்து கடுகுல தாளிப்பு போடக்கூடாது, ஜீரகத்தில் தான் போடணும். 1 ஸ்பூனு ஜீரகம் சேர்த்துடலாம். அதேமாரி வெங்காயம் சேர்த்துறதில்ல. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக சால்ட் சேர்த்துருங்க. நல்லா கலந்து விடுங்க. இப்படி தக்காளி வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்படி வதங்கட்டும் ஒரு 3-4 நிமிஷம். இடையில இருந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. பருப்புலேயும் சேர்த்துருக்கணும். இதில் லைட்டாக சேர்த்துனா போதும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. 1.5 டீஸ்பூனு தனியாத்தூள் சேர்த்துருங்க. மிளகாத்தூள் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் போட வேண்டியதில்லை. நான் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துறேன். இது வந்து சுண்டல் மசாலா 1.5 டீஸ்பூனு. இதுலேயே பட்டை, சோம்பு எல்லாமே, பெரிய இலாச்சி எல்லாமே இதுலேயே இருக்குதுங்க. பெரிய ஏலக்காய் எல்லாமே போட்டு அரைச்சி பவுடராக வருது. இதை சேர்த்துருக்குறேன் நான். நல்லா எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பெருங்காய பவுடர் வந்து சேர்த்துருங்க. இதையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம சுண்டல் எடுத்து இதில் ஊற்றிடுவோம்.
குழம்பு வந்து இது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். கொதிக்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். எப்பயும் கலந்து விடலாம். சால்ட்டு செக் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ மூடி வச்சுருவோம். டக்குன்னு போட்டு மூடி வச்சுருவோங்க. 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இடையில ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இடையில ஒரு வாட்டி நான் கிளறி விட்டுக்கிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. ஒயிட் சுண்டல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறலாம். தனியாத்தழை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. கடாய் வச்சுக்கலாம் பூரி பண்ணுறதுக்கு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். பூரி வந்து மூழ்கி வர வரைக்கும் எண்ணெய் சேர்த்தணும். 1 லிட்டர் எண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். சூடாகட்டுங்க. 3-4 நிமிஷம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாக வரைக்கும் இந்த மாவு வந்து இன்னொரு வாட்டி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி வந்து நீங்கள் இப்படி அடித்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்படியே பிசைஞ்சு அப்படியே நீங்கள் பண்ணாலும் பூரி நல்லா தான் வரும். மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. கல் நல்லா இந்த மாதிரி சிலாப் கல் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க மாவு. இப்போ சின்ன சின்ன பீஸுங்களாக நம்ம இப்படி எடுத்துக்கலாம். பாத்திரத்துலேயே வச்சுக்குவோம். கல் மேலே இப்படி வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. இப்படி எண்ணெய் வச்சுக்கோங்க. இப்படி உருட்டிக்குவோம்.
உங்களுக்கு வந்து இப்போ 3 பூரி வந்து இப்படி இந்த மாதிரி உருட்டி காட்டியிருக்கேன். தேவையான அளவுக்கு நம்ம சூடாக நம்ம போட்டுக்கிடலாம். குழந்தைங்க வந்து லென்ச்சுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம சூடாக இந்த மாதிரி தேவையான அளவுக்கு பூரி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் 3 பூரி போட்டு மாவு உருட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் சூடாக இருக்கட்டும். இப்போ சேர்த்து எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சுங்க. இப்போ நம்ம போட்டுடலாம். நல்லா இப்படி இப்படி பண்ணுங்க. இந்த மாதிரி பூரி வந்து அப்போ தான் உப்பி வரும் மேலே. இதே மாதிரியே அந்த பூரியும் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌனாக ஆனதுக்கப்புறம் இப்படி ஆனதுக்கப்புறம் எடுத்துருங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பூரி. எண்ணெய் நல்லா வடிச்சிருங்க. பேப்பரோ இல்லை டிஷ்யூ பேப்பரோ போட்டுக்கோங்க. பாருங்கள், பூரி நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ இன்னொன்று அதே மாதிரி போட்டுக்கலாம். இதே மாதிரி 3-4 பூரி போட்டு எடுத்துக்கலாம். 3 பூரி உங்களுக்கு இது பண்ணி காட்டணுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம வந்து குழந்தைங்க மத்தியானத்தில் வரும்போது நம்ம சூடாக போட்டுக்கிடலாம். பூரி சாப்பிட்றதுக்கு நம்ம கட்டூரில் குழம்பு எடுத்துக்கலாம். சலாடுக்கு வந்து வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். பச்சை மிளகா, வெள்ளரிக்காய், கேரட் இதெல்லாம். பூரி பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. பூரியும் ரெடி ஆகிடுச்சிங்க. சுண்டல் குழம்பு ரெடி. சுண்டல் குழம்பு, சலாடு, மாங்காய் ஊறுகாங்க. இப்போ இதை வந்து நான் என்னோடய ஹஸ்பண்டுக்கிட்ட கொடுத்து சாப்பிட வச்சுக்க போகிறேன். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். டேஸ்ட்டாக பூரி சாப்பிட்டு பாருங்க.
ஸ்பெஷலா லியோ வந்துட்டாங்க.
நீங்கள் வா லியோ, இந்தாண்டு வா.
லியோ வந்தாலும் போ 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 போ.
லியோ இங்க வா.
டேய் போடா, அம்மா கூப்பிடுறேன் போ, அப்படி போ.
லியோ இந்தாண்டு வா. வா, அம்மா பக்கத்தில் வா. லியோ லியோ இந்தாண்டு வா, இந்தாண்டு வா.
போ அந்தானு போ, நான் சாப்பிட்டு பார்த்து சொல்றேன்.
உனக்கும் தரேன் வா. இங்க வா, இங்க வாடா. லியோ இந்தாண்டு வா, இந்தாண்டு வா.
ம் சூப்பராக பண்ணியிருக்கிறீங்க.
சூப்பராக இருக்குதா?
வா, கடையில் கூட அவ்வளோ டேஸ்ட்டு கிடையாது.
நல்லா இருக்குதா? அப்படின்னா லியோவுக்கு கொஞ்சோண்டு தாங்க,
லியோ சாப்பிட்றியா?
லியோ கொஞ்சோண்டு தாங்க, சாப்பிடுங்க.
ம், Good bye, good bye.
Good பைமா, good bye. நல்லா இருக்குங்களா?
சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
சலாடு எல்லாமே நல்லா இருக்கா?
ம்,
சரிங்க, அப்புறம் என்னங்க, நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்க.
எக்ஸலண்ட். இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க.
பூரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய் பாய் பாய்.
நார்மா பாய்.